மோராவின் காலை பார்வை. அந்த உறக்கத்தை ஆழ்ந்த உறக்கத்தில் கருப்பன் குடும்பம் இருக்கிறது. அதை மோரா காலை வணக்கத்தை செலுத்தி அவர்களுக்கு பார்வையிடுவதை இன்று நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தன உணவுகளை சாப்பிட்டுவிட்டு மேலே உறங்குவதை நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் இன்று காலை வணக்கத்தை செலுத்திய மோரா தற்பொழுது அவர்களின் உணவை செக் பண்ணுவதை நாங்கள் பார்க்கலாம். Checking time started. மோரா ஏதோ ஒன்று கீழே இருந்து அவள் உற்று நோக்குவதை பார்க்கலாம். அவள் கதிரைக்கு மேலே நித்திரை கொள்வதையும் அதை மோரா அவதானிப்பதையும் அவர்களுடைய பார்வை தொடர்கின்றது என்பதையும் பார்க்கலாம். தன் அன்பை அவள் செலுத்தி கொண்டிருக்கிறார். எந்தவித அசம்பாவிதமும் நடக்காமல் இருப்பதற்காக தாய் கருப்பன் தனது தலையை வைத்து பார்ப்பதை, தன் இருப்பை தெளிவிப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பு இல்லத்திலிருந்து நேரலையாக இன்று காலை இடம்பெறும் சம்பவம் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். மோராவின் பார்வை தொடர். இன்றைய தொடரில் அவள் காலை வணக்கத்தை செலுத்தி பின்னர் அவள் தனது பார்வையை பார்க்கும் மக்களுக்கு அறிவிக்கும் வகையிலே அவள் தனது அன்பை முத்தமிட்டு செலுத்துகிறாள். முத்தமிடுவாளா இல்லை சத்தம் போடுவாளா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எவ்வாறாயினும் அவள் தனது அன்பை காலையிலே கருப்பன் குடும்பத்துக்கு செலுத்தி, ஆனால் ஒரு அந்தரத்தில் வித்தியாசமான உறக்கத்தில் இருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். தாங்கள் அந்த இருக்கிறதுக்கு இடம் காணாமல் இருப்பது போல் இருந்தாலும் அதில் வடிவாக அனைவரும் மூன்று குட்டிகளையும் தானும் பாதுகாப்பை வழங்கி உறக்கத்தில் இருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். உறக்கத்தில் இருப்பது என்றால் பூர்ண உறக்கம் இல்லை, பாதி உறக்கம். தாய் தனது பாதுகாப்பை மோராவிடமிருந்து வழங்கி கொண்டிருப்பதை நாங்கள் கவனிக்கலாம். மோரா மக்களுக்கு காலை வணக்கத்தை பார்வை மூலம் செலுத்துகிறாள். உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கிறாள். அவளுக்கு உங்களுடைய லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி அவளுடைய மென்மேலும் அவளுடைய சேனல் வளர்ச்சி அடைய நீங்களும் உதவுவீர்கள் என அவள் எதிர்பார்க்கிறாள்.
அவளுடைய சேனல் மென்மேலும் பெறுவதற்கு உங்களுடைய ஆலோசனையை கமெண்ட் மூலம் அறிவியுங்கள். அது அவளுக்கு ஒரு வகையிலே ஒரு ஆதரவாகவும் அவள் தொடர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தும் பொழுது அவளுடைய தொடர் பார்வையை நீங்கள் அவதானிக்கலாம். அவளை விரும்பி ரசிக்கும் ரசிகர்கள், விரும்பாமல் இருக்கும் ரசிகர்கள் அனைவரும் அவளுடைய பார்வையை நீங்கள் பார்க்கலாம். அவளுடைய பார்வை மிகவும் அன்பு கலந்த இனிய ஒரு அழகிய பார்வை என்று கூறலாம். அந்த வகையிலே இருக்கின்றது. கரப்பன் குட்டிகள் சங்கவி, குந்தவி, வைஷ்ணவி என்று அவளுடைய குட்டிகளை தனது வயிற்றில் சுமந்து படியே பாதுகாப்பை வழங்கி உறக்கத்தில் இருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். கருப்பன் தனது தலையை கீழே போட்டுவிட்டு எவ்வாறு படுக்கிறாள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். கதிரையில் தான் அவள் உறக்கம். கதிரை தலையை தொங்க விட்ட வண்ணம் ஒரு வித்தியாச முறையிலே அவள் தனது குட்டிகளுக்கு இடத்தை கொடுத்து விட்டு படுக்கிறதை நீங்கள் அவதானிக்கலாம். அதை மூரா கீழே இருந்து அதில் உணவு செக் பண்ணதும் அவளிருந்து பார்வையிடுவதையும் கரப்பன் கீழே இறங்கி தனது பார்வையை மோராக்கு செலுத்துவதற்கு தயாராகிறாள். மோராக்கு காலை வணக்கம் கூறிவிட்டு தனது அன்பை வெளிப்படுத்தும் இருக்கிறார். பவானி இடைக்கிட அந்த ஆதரவை செய்வதற்காக தனது குரலை இடைக்கிடை அந்த காணொலி எடுக்கும் பொழுதிலிருந்து தனது ஒளியை வழங்கி கொண்டிருக்கிறார் என்று கூறலாம். இங்கே தனது அன்பை தனது சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு பரிமாறுவதை நீங்கள் அவதானிக்கலாம். அந்த வகையை அதை முற்றுமுழுதாக அவள் அவதானித்துக் கொண்டிருக்கிறார். அது மோரா. மோராவின் பார்வை தொடரும் தொடரும் தொடரும். இது உங்கள் சேனல் SKP ப்ரோவிலிருந்து நேரலையாக அன்பு இல்லத்திலிருந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி அவளுடைய தொடர்களை மிகவும் அந்த அன்பை நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். அவளிடமிருந்து நீங்கள் படிக்க வேண்டிய நிறைய விடயங்கள் இருக்கின்றது. செல்ல பிராணிகளாக இருந்தாலும் அதன் அறிவு பெரிய பிராணிகளுக்குரியது போல் இருக்கும். மனிதர்களை விட மிக அழகிய அறிவு கொண்டது. அன்பு ஆதரவை கொண்ட இந்த முறை அதே நேரம் கரப்பன் தனது பாசத்தை வெளிப்படுத்தும் குட்டிகள் இவ்வாறு இந்த காணொலியில் அடங்கியிருக்கிறது உள்ளடக்கம். இது உங்களுக்கு இது ஒரு வகையில் பயனுள்ளதாக பொழுதுபோக்கு விடயம் மட்டுமல்ல, அதில் சில விடயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பது நாங்கள் கூறுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். எவ்வாறு விலங்குகளாக இருந்தாலும் தனது அன்பை முத்தமிட்டு செலுத்துவதை நாங்கள் அவதானிக்கலாம்.
எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்படாத வண்ணம் தனது குட்டிகளுக்கிட்டே போகும் தனது முத்தங்களை இடும் பொழுது, காலை வணக்கத்தை செலுத்தும் பொழுது, மோரா மோரா ஜவா மோரா தனது வணக்கத்தை செலுத்தி விட்டால் இனி அவள் குட்டிகளுக்கு முத்தமிடுவதை தள்ளி தள்ளி முத்தமிடுவதை நாங்கள் பார்க்கலாம். செக் பண்ணுறோம், இது யாரு இது யாரு, மேலே கீழே விழுந்துடும் என்று தனது முகத்தினால் தள்ளி மேலே அமர்த்தி விடுவதை நீங்கள் அவதானிக்கலாம். பாதுகாப்பை விடுங்க. கீழே இருந்தால் அதை விழுந்துரும் என்று ஒரு எண்ணத்திலே தெரியா மோரா அந்த வகையிலே அதை கீழே அந்த கதிரை கால் இருந்தால் அதை தள்ளி விட்டு மேலே ஒழுங்கா படுங்க என்று சொல்கிற மாதிரி வண்ணம் அந்த அவளுடைய செயற்பாடுகள் இருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். இல்லை கீழே இருந்தால் சறுக்கி இப்படி கீழே விழுந்தால் ஏதோ சம்பவம் நடக்கும். ஆகவே அதை வழியா முறையிலே அழகிய முறை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வழி அழகிய மூஞ்சால் தட்டி மேலே படுங்கள் என்ற வகையிலே அவர் செயல்பட்டார். அவ்வாறு தனது இந்த அவள் நடத்தைகளை நீங்கள் அவதானிக்கலாம். அவளுடைய பார்வை, அவள் வைத்திருக்கும் அன்பு என்பவர்கள். இத்துடன் இந்த காணொலியை நிறைவேற நாங்கள் நினைக்கிறோம். அவள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறாள். இன்று காலை இந்த ஏதோ ஒரு வகையிலே இந்த வாழை என்ன சம்பவம் செய்யப்படுறாள் என்று விளங்கல. அது வாழை இது ஒரு மூஞ்சினால் தட்டி கீழே விழுந்துருமே என்று அவ்வாறு நினைக்கிறாளோ அல்லது ஒரு என்ன இது என்பது நீங்கள் ஊகித்தால் அதை எங்களுக்கு இந்த கமெண்ட் மூலம் தெரிவிங்கள். வாய் பேச தெரியாத சில பிராணிகளாக இருந்தாலும் அது மிகவும் ஒரு தனது பாசத்தை மிகவும் வெளிப்படையாக காட்டுகின்றது. இதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கீழே விழுந்துடும் என்றதை மூஞ்சிலால் வழியாக தட்டி மேலே படுங்கள் என்ற வகையிலே அந்த ஊரா செயற்படுவதை நாங்கள் இன்னும் நாங்கள் நுணுக்கமாக அவதானிக்கும் பொழுது அது விளங்கும். உங்களுக்கு அவதானித்திருப்பீர்கள் நான் நினைக்கிறேன். அந்த வகையிலே அவர்கள் செயற்பாடு இருக்கின்றது. ஆகவே இந்த காணொலியத்துடன் நாங்கள் நிறைவு செய்து மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களுடன் இணைவோம் என்று கூறி விடைபெற்று செல்கின்றோம். நன்றி, வணக்கம். முறை ஏதோ செய்கிறாள், அதை தொடர்ந்து பாருங்கள்.
மோராவுக்கு தனது எதிர்ப்பை தெரிவிக்குமாறு குட்டிகள் செய்கிறதை நாங்கள் கவனிக்கிறோம். மோரா வாங்க போ, வாங்க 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 மோரா. அவன் காணும் காலை வணக்கம் காணும். இன்றைய காலை வணக்கம் மோராவின் பார்வை இத்துடன் நிறைவுபெறுகின்றது. நன்றி, வணக்கம் கூறி செல்பவர்கள் உங்கள் மோரா SKP bro channel அன்பு இல்லத்திலிருந்து நேரலையாக இதோ உங்கள் முன்னிலையில் கருப்பன் குடும்பம். இன்னொரு பார்வையில் பவானியும் மோரா பார்வை தொடரும். பவானியும் அவளும் தனது பார்வையை செலுத்துவதற்காக இருக்கிறார். அவளும் நித்திரையில் இருக்கிறாள். அவளையும் காணொலியில் ஈடுபடுத்தலாம் என்றுதான் அவளை இப்போ சத்தம் போட்டு போட்டிருந்தோம். அந்த வகையில் அவளுடைய பார்வை மீண்டும் இன்னொரு காணொலியை தொடரும் வரை மீண்டும் உங்களிடம் சொல்கிற பவானி குடும்பத்தினர் அண்ட் மோரா பார்வை. நன்றி, வணக்கம். Good morning. Right, good morning எல்லாருக்கும் சொல்லு உங்கள் ரசிக பெருமக்கள். Right, good morning. Right, அவ்வளோ தான். Okay, bye. Right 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 right. சரி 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 சரி, போதும் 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 போதும். Right right. அன்பு வணக்கம் கூறி விடைபெற்று சொல்கிறார் உங்கள் பவானி. நன்றி, வணக்கம்.